தெரியுது பாரு.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? இப்ப நீங்க சொன்னீங்கல்ல கடவுளை பத்தி இவ்வளவு தூரம் பேசுனீங்களே, ஒரு சின்ன விளக்கம் கேக்குறேன், நீங்க சொல்லுங்க.
ஆமா, என்ன சொல்லு.
இப்ப பாலுங்கிறது தூய்மையானது, புனிதமானது.
ஆமா, அவன் பாலுக்கிட்ட ஒரு நல்ல குணம் இருக்கு தெரியுமா?
என்ன
பால்ல எவ்வளவு தண்ணியை ஊத்தினாலும் வியாபாரியை காட்டி கொடுக்காது.
காட்டி கொடுக்காது.
அப்படி ஒரு நல்ல குணம் பாலுக்கிட்ட.
இப்ப பால் எங்க இருந்து வருது?
பசுவோட மார்புல.
மார்புல இருந்து வருது.
ஆஹ்
சரி, இந்த பாலை வந்து காலையில ஒரு அஞ்சு மணிக்கு பால் காவி
தமிழ்நாட்டுல இருக்கிற பால் பூரா பசுமாட்டு பால் இல்ல, செயற்கையா தயார் பண்ற பால் தெரியுமா இல்லையா?
ஆ நான் வேற மாதிரி தான் வருது வருது. இப்ப எல்லாம் சரிக்கத்தானே வருது.
அப்ப ஏன் இந்த மக்களுக்கு உணர தெரியல? பாக்கெட்ல வாங்குற பால் பாலாது, என்ன கொடுமை பண்றாங்க.
ம்,
அதை வாங்கி நம்ம சாப்பிடலாமா? நம்ம கிட்ட இருந்து நாட்டு மாட்டு விந்தணுவை நூறு கோடிக்கு நூறு மில்லியன் வாங்கிட்டு போய் டென்மார்க் நாட்டு மாடு வளர்த்துட்டேன். நம்ம கிட்ட தோடு ஓட்டு ஒரு மாடு கொடுத்துருக்காங்க, காது ஊத்தி விட்டு படுத்தா எந்திரிக்குது இல்ல, எந்திரிச்சா படுக்குது இல்ல, அம்மானு கத்துது இல்ல, அதையும் மழுமட்டையோட நம்மளும் வாங்கிடுது.
அது பிராய்லர் மாடு.
வேண்டாம்னு சொல்ல மனசு இல்லையே.
அது எப்படி சாமிதா வாங்கி கொடுக்கத்தான் செய்வ.
இலவசமா எதை கொடுத்தாலும் கேட்கறது.
நீங்க என்ன இப்படி பேசுறீங்க?
கரும கரும தன்மானத்தை இழந்து விட்டோம் இந்த தமிழ்நாட்டுல.
இப்ப தமிழ்நாட்டு மாடு எப்படி கத்துங்கிறீங்க?
கேரளாவுல கேரளாவுல ஓட்டுக்கு பணம் கொடுக்க போனா விரட்டி விளக்கமாத்தால அடிக்கிறாங்களாம் பொம்பளை ஆளுங்க.
ஆ அப்புறம் சொல்றீங்க.
இங்க பக்கத்து வீட்டுக்கு வந்துட்டு பக்கத்து வீட்டுக்கு வரா போனா என்ன என் வீட்டுக்கு வரா போறாங்க, காசு கொடுக்கல, எங்க வீட்டுல நாலு ஓட்டு இருக்கேன்னு இவங்க சண்டைக்கு போறாங்க.
அப்புறம் அப்புறம் மாத்தி தான் போடுவேன்.
விளங்கு மாடா நாடு. சரி சொல்லு.
சுதாரிப்பா இருந்துக்கோங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ம் சரி சரி.
இப்ப நான் என்ன கேட்கறேன், இந்த காலையில அஞ்சு மணிக்கு ஒரு பால் வியாபாரி பால் ஊத்துறாருல ஊத்துறாருல, இது கடவுள் கொடுத்தது.
ம் ஆமா, மூணு மணில இருந்து கிளம்பிடுவாங்க. வீடு வீடா கொண்டே ஊத்தணும். அம்மா பால் வண்டி வந்துருச்சு, பால் வண்டி வந்துருச்சு, பால் வண்டி வந்து நம்ம ஊத்தணும். இந்த பாலா போன சராயத்தை எந்த சந்துக்குள்ள வச்சா நம்ம கண்டுபிடிச்சு போறேன்.
குழந்தைக்கு இந்த சாராயத்தை பத்தி பேசக்கூடாது, கடுப்பாயிருவேன்.
சரி சரி, பேசல பேசல, கோச்சிக்க, ரொம்ப கோவப்படுறேன்.
ஆமா, நான் ரொம்ப பெரிய மனுஷன் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சாராய கடை வச்சிருக்கிறியோ?
அப்புறம் என்ன, அதுல மேனேஜர் நீங்க தானே.
சரி சரி அப்படியா? சரி, எதுக்கே எந்த கடை சேர்க்கிற?
இப்ப நான் என்ன கேட்கிறேன், ஒரு பால் வியாபாரி பால் ஊத்துறாருல, இது கடவுள் கொடுத்தது வரமா இல்ல சாபமா?
ஆமா ஊத்துறாரு. அவருடைய தொழில் அது.
சாபமா வரமா?
சரி வரோம்.
வரம்.
ம் பொழைச்சிக்க, பால் ஊத்தியாவது பொழைச்சிக்க.
இந்த டாஸ்மாக் கடையை சந்து பொந்துல தானே வச்சிருக்காரு நீங்க சொல்றீங்க.
ஆமா,
பன்னெண்டு மணிக்கு கடை திறந்தோடனே ஈசு மாதிரி மொச்ச மாதிரி கூட்டம் கூடுதுல்ல, இது கடவுள் கொடுத்தது வரமா இல்ல சாபமா?
ஆ அது சாபம். நல்லதை தேடாது மக்கள், கெட்டதைத்தான் தேடும்.
நீங்க ரொம்ப நீங்க ரொம்ப மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க.
இவர் நீனும் தான் பப்புனு. என்ன?
என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிறீங்க.
ஐயோ கோ
பெரிய மனுஷன் மாட்டிக்கிட்டு இருக்கேன், அதை வரங்கிறீங்க, அதை சாபங்கிறீங்க, என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
சரி சரி, கோச்சுக்காதியா கோச்சுக்க. இப்ப நீ ஏதாவது சொல்லி என்னதான் சொல்ல வர?
இந்த உலகத்தை படைச்சது யாரு?
இறைவன்.
காட், இறைவன்.
ஆ
அந்த கடவுள் மனித ரூபம் கொண்டு பூமிக்கு வந்திருக்காரு.
வந்து
மனிதர்களை எப்படி வாழ்றாங்க பாப்போமே, நம்ம படைச்ச உலகம் தானே, எப்படி இருக்கு பாப்போமே, சுற்று சூழ்நிலை எப்படி இருக்கு பாப்போமே.
ஒரு சோதனை, ஒரு சோதனை. ஆ ஆ ஆ
வந்திருக்காரு கடவுள். வந்த கடவுளுக்கு தண்ணி தாகம் தாங்க முடியல.
ஓ, தண்ணீர் தாக எடுக்கும்.
சுத்தி முத்தி பார்த்திருக்காரு. ஒரு பால் வியாபாரி பால்ல தண்ணி கலக்கிறார்.
அடடே, நம்ம கேட்டோம்.
ஆக பால்ல தண்ணி கலக்கிறாரு, எப்படி குடிக்க தண்ணி வச்சிருப்பியா, தொண்டை வறண்டு வச்சு அப்படின்னு சொல்லி அங்க போய் வியாபாரிட்ட பால் தண்ணி கேட்கிறார்.
ஆ ஆ
தொண்டை வறண்டு வச்சுடா, குடிக்க தண்ணி குறான்னு சொல்லி அந்த வியாபாரிட்ட கேட்கிறார்.
ம் ஆ
உடனே அந்த வியாபாரி, போப்பா பால்ல கலக்கிறதுக்கே தண்ணி வத்தல, உனக்கு குடிக்க வேற தண்ணி கொடுப்பாயடா, பயா பயா அப்படின்னு சொல்லி விரட்டிட்டார்.
சண்டால நேரத்தை அவன் பாலாவது பாலாவது கொடுத்துருக்கானே, தண்ணியே இல்லை பாரு.
குடுக்கலையே, கடவுள் ரொம்ப வேதனையோட நடந்து போனார். என்னடா நம்ம படைச்ச உலகத்துல நம்மளுக்கே தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, ரொம்ப வேதனையோட நடந்து போயிட்டே இருந்திருக்காரு.
ரொம்ப கஷ்டம் இல்லைன்ட்டாங்க.
அந்த நேரத்துல டாஸ்மாக் கடையை ஓபன் பண்ணிருக்காங்க.
ஓ, சாராய கடை.
கடவுள் கடவாசல்னு கேட்டாரா, எப்பா தொண்டை வறண்டு போச்சுடா குடிக்க தண்ணி குடுறான்னு சொல்லி கடவுள் கேட்டாராம்.
ஆ
உடனே அதுல வேலை பார்க்கக்கூடிய ஆளுங்க பூரா, ஏய் அந்த தண்ணி கேட்கிறேன் பாரு, கூட்டிட்டு போய் ஊத்தி விடுங்கடான்னு இருக்காங்க.
ஆ வர்றா.
கடவுளை உள்ள கூட்டிட்டு போய் பாட்டில் பாட்டிலா ஊத்தி விட்டுருக்காங்க.
ஆ
கடவுள் சரக்க போட்டு ஒரு வரம் கொடுத்தாரு.
ஆ
ஒரு பால் வியாபாரிட்ட நான் தண்ணி கேட்டேன், வெக்காளி அவன் கொடுக்கல, இனிமே அவன் வீட்டுக்கு வீடு அலைஞ்சு திரிஞ்சுதான் பால் ஊத்தணும்.
ம் ம் ஓ, அப்ப அது சாவம்.
நான் தண்ணி கேட்டோன்னே பாட்டில் பாட்டிலா கொடுத்த பாத்தியா, நீ சந்தல பொந்தல கடை வச்சாலும் கூட்டம் பூரா ஒன்னே தேடி தாண்டா வரும்.
ஆமா,
இது கடவுள் கொடுத்த வரம்.
இங்க என்ன சிக்கல்னா, எங்க போக கூடாதுன்னு சொல்றோமோ அங்கதான் போவேன் நம்மாளு.
ம்,
எதை செய்யக்கூடாதுன்னு சொல்றோமோ அதைத்தான் செய்யும் மனசு.
நல்ல விஷயம் சொன்னீங்க.
இந்த மனசு ஒரு குரங்கு.
அதான்
மரத்துக்கு மரம் தாவுறது போல, கிளைக்கு கிளை குரங்கு தாவுறது போல மனசு தாவும். மனசை அடக்கி வைக்க முயற்சித்தோம்னா அது மீறிக்கிட்டே இருக்கும்.
ஒரு வார்த்தை,
மனசை அது போக்கில விட்டு அதை அடக்கணும். அதான் மனமது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம்.
மந்திரம் ஜெபிக்க தேவையில்லை.
இங்க நல்லதை தேடுறதை விட கெட்டதுக்கு கூட்டம் கூடும். ஆனா கூடி என்ன செய்ய, அடிபட்டு ஏகப்பட்ட வினையை சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கும்.
நல்ல
இது போல ஞானவான்கள் தான் நல்ல விஷயத்தை கேட்பாங்க.
இதுல நல்ல விஷயத்த ஒண்ணு சொன்னீங்க.
ஆஹ்
எதை செய்யாதீங்கன்னு சொல்றோமோ அதைத்தான் நம்ம ஆளுங்க செய்வாங்க.
அதான் செய்வேன்.
ஏன்னா செவுத்துல எழுதி போட்டிருப்பாங்க, இங்கு சிறுநீர் கழிக்காதீர்கள்.
அங்கதான் போய் நிற்பேன்.
அங்கதான் நம்ம ஆளுங்க வீம்புக்குன்னு சிப்பை திறந்துக்கு செவுத்துல ஆனவனை எழுதுறது, ஆனா ஆவண்ணா அப்படின்னு சொல்லி ஆனவனை எழுதுறது.
நான் கேட்கிறேன், உனக்கு இன்னொரு கதை சொல்றேன். குன்றக்குடி அடிகளார் ஒரு கதை சொல்லுவார்.
ஆஹ்.
சிங்க